இந்த பழங்களை பாருங்கள், பார்க்குறதுக்கு மாதுளம்பழம் மாதிரி இருக்கிறது இல்லையா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் கிடைக்கிற லக்வாட் ஃப்ரூட்ஸுங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. அதுவும் ஒரு கிளையில எவ்வளோ பழங்கள் வந்து இப்போ இருக்குது பாருங்கள். இந்த வீடியோவில் பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து கிர்னி பழத்தை கட் பண்ணி எடுக்கிறாங்கன்னு பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த வாட்டர் மெலன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. இந்த ஸ்லோ மோஷன் வீடியோ பார்க்கும்போதே வந்து ரொம்ப ஆசையாக இருக்குது இதை பார்க்குறதுக்கு. இந்த வீடியோவில் பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து தேனை ஹார்வெஸ்ட் பண்ணுறாங்கன்னு பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. இதை கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து அழகாக வந்து அதுலேருந்து தேனை பிரித்து எடுக்கிறாங்க. இந்த வீடியோவில் பாருங்கள் ஒரு கிளையிலேயே வந்து எவ்வளோ ஆரஞ்சு பழம் வந்து காய்ச்சி கிடக்குதுன்னு பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. நல்லாவே வந்து ஹார்வெஸ்ட் பண்ணுவாங்க. இந்த இந்த வீடியோவில் பாருங்கள் எவ்வளோ குட்டி குட்டியாக இருக்குன்னு பாருங்கள் இந்த பழங்கள். இந்த பழங்களோட பேர் பார்த்தீங்கன்னா டேமரில்லா ஃப்ரூட்ஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா அதிக புளிப்புத்தன்மையுடைய ஒரு ஃப்ரூட்ஸுங்க. இது வந்து சாஸ் பர்பஸுக்காக வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க.
இந்த வீடியோவில் பாருங்கள், பாக்கு மரத்தில் பாக்கு எப்படி தொங்குமோ அதே மாதிரி இந்த பெரிஸ் வந்து காய்ச்சி தொங்குதுங்க. இதோட பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா அக்காய் பெரிஸ். இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதய நோயாளிகளுக்கு இது ரொம்பவே நல்லது.
இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறது தாங்க பெரிஸ் வெரைட்டியில் ஒன்றான கோஜ் பெரி. இந்த பெரிஸ் பாருங்கள் ஒரு புல்லட் சைஸில் இருக்குது பாருங்கள், குட்டி குட்டியாக பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது.
இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது தாங்க ராஸ்பெரி. இந்த ராஸ்பெரி பழங்களை இதய நோயாளிகள், ரத்த அழுத்தம் உள்ளவங்க சாப்பிட்டு வந்தால் உடல் வந்து சீராக இருக்குங்க. இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தாங்க டேமர்லா ஃப்ரூட்ஸு. இது பார்த்தீங்கன்னா தக்காளியில் ஒரு வெரைட்டி தாங்க. இது வந்து அதிகமாக பார்த்தீங்கன்னா ஜூஸ் தயாரிக்கிறதுக்கும் சாஸ் தயாரிக்கிறதாங்க பயன்படுத்துது.
இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறதாங்க கொடம்புளி. இது அதிகமாக வந்து எங்கே கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கேரளாவில் தாங்க. நம்ம ஊரில் கிடைக்கிற மாதிரி புளி இது கிடையாதுங்க. இந்த புளியை தான் வந்து கேரளாவில் அதிகமாக வந்து யூஸ் பண்ணுறாங்க.
பழங்களை பாருங்கள், பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அது பாருங்கள் எவ்வளோ தட்டையாக இருக்குது. இந்த தட்டையாக இருக்கிற பழங்களோட பேர் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் பீச் ஃப்ரூட்டு. இது வந்து ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அதிகம் உள்ள பழங்க. வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதாங்க க்ரீன் ப்ளம்ஸு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. இது வந்து ரொம்ப புளிப்புத்தன்மை உள்ள ஒரு ஃப்ரூட்ஸுங்க. இந்த வீடியோவில் பார்க்குறதாங்க பெர்சிமோன் ஃப்ரூட்ஸு. இந்த பெர்சிமோன் ஃப்ரூட் வந்து பார்த்திங்கன்னா ஆப்பிள் மாதிரியும் உள்ளே பிரித்து பார்த்தோம்னா தக்காளி மாதிரியும் இருக்குங்க. இதை வந்து ட்ரை ஃப்ரூட்ஸாகவும் நிறைய பேர் எடுத்துக்கிறாங்க.
இந்த பழம் பார்க்குறதுக்கு ஜாக் ஃப்ரூட் மாதிரியே இருக்கு இல்லையா? இது ஜாக் ஃப்ரூட் கிடையாதுங்க, துரியன் ஃப்ரூட்ஸு. பாருங்கள் ஒரு மரத்தில் எவ்வளோ கொத்து கொத்தாக வந்து காய்ச்சிருக்கு. நம்ம எல்லாருமே சப்போட்டா பழத்தை ப்ரௌன் கலர் பார்த்துருப்போங்க. இங்கே பாருங்கள், இது வந்து பிளாக் சப்போட்டா. உள்ளே கட் பண்ணி பார்த்தோம்னா நமக்கு பிளாக் கலரில் இருக்குது பாருங்கள். இது ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குங்க.
பார்க்குறதுக்கு பேஷன் ஃப்ரூட் மாதிரி இருக்குங்க. இது பேஷன் ஃப்ரூட் கிடையாதுங்க, கிராண்டிலா ஃப்ரூட்டு. இந்த கிராண்டிலா ஃப்ரூட்டுக்கும் பேஷன் ஃப்ரூட்டுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குங்க. பேஷன் ஃப்ரூட் பார்த்தீங்கன்னா புளிப்பும் இனிப்பும் இருக்க மாதிரி இருக்கும். இது வந்து ஒன்லி வந்து இனிப்பு டேஸ்ட் மட்டும் இருக்குங்க.
வீடியோவில் பாருங்கள், இந்த ஃப்ரூட்ஸ் பேர் தாங்க ஜுஜுபி ஃப்ரூட்ஸு. இது வேறு ஒன்றும் கிடையாதுங்க, நம்ம ஊரில் கிடைக்கிற இலந்த பழம் தான் இது. இங்கே பாருங்கள், இந்த பாண்டா கரடி கரும்பு சாப்பிடலங்க, பச்சை மூங்கில் தான் சாப்பிடுது. பாருங்கள் எவ்வளோ அழகாக சாப்பிடுதுன்னு. இந்த வீடியோ பார்க்குறதுக்கே எனக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால தான் உங்களுக்கும் பிடிக்கும்னு நான் இந்த வீடியோ போகிறேன்.
பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த குட்டி ஆப்பிள். இதோட பேர் தாங்க கிரேப் ஆப்பிள். பாருங்கள் எவ்வளோ சின்ன சின்னதாக இருக்குது. அதுவும் பாருங்கள் இந்த ஸ்ட்ரீஸில் எவ்வளோ நிறைய காய்ச்சி தொங்குதுன்னு.